ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான விஷயம் சம்பவம் நடந்திருக்கு இந்த bigboss வீட்டுக்குள்ளே. என்னென்னா, இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விதிமுறைகளை மீறினதான் வந்துட்டு உள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ஸை வந்துட்டு நம்ம bigboss வெளியே அனுப்புகிற விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரெட் கார்டு அது இதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ரீ டாஸ்கில் உள்ளே வந்த பெற்றோர்களுக்கு, உறவினர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு ரெட் கார்டு கொடுத்த மாதிரி வந்துட்டு நம்ம Raveena வோட அந்த குடும்ப உறவினர்களை வந்துட்டு வெளியே அனுப்புகிறார் நம்ம bigboss. பார்க்குறதுக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க ஒரு கோட் வேர்டை யூஸ் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அந்த வந்தவங்க அக்கான்னு நினைக்கிறேன், அக்காவோ சித்தியோ, ரெட்டு அப்படின்றாங்க. Raveena வந்து கோட் ரெட்டா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதை கவனிச்சார் bigboss. உடனே வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு, வெளி உலக விஷயங்களை பகிர்ந்து கொண்டதாலும் கோட் வேர்ட்ஸை பயன்படுத்தியதாலும் ராகுல், சாய், ஹேமாவதி இந்த bigboss வீட்டில் உங்களுடைய நேரம் இத்துடன் முடிந்தது அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் டோர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. தயவு செஞ்சு வெளியே போங்க அப்படின்ற மாதிரி கழுத்தை பிடிச்சி வெளியே தட்டுற மாதிரி இருந்துச்சு. ரெண்டு பேரும் பயங்கர ஷாக்காக வராங்க. அந்த டோர் ஓப்பன் ஆகிடுச்சு, இப்போ வெளியே வாங்கன்றாங்க. அப்படியே கதறி கதறி அழுகுறாங்க Raveena. ஏன்னா இப்போ தான் வந்திருக்காங்க போல இருக்கு, வந்ததுலேருந்தே திட்டு தான் விழுந்திருக்கு போல Raveena க்கும் மணிக்கும். இப்படி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அப்படியே கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. பட் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, நேற்று கூட பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவோட தங்கச்சி வந்துட்டு இந்த பெட்டியை மட்டும் எடுத்துறாத, மற்ற எந்த பெட்டி வேணால் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுவுமே தப்பு தானே. அது மட்டும் இல்லாமல் டீஸ்வரி அந்த கேரக்டர் வந்து பயங்கர மாசாக போச்சுன்னு சொன்னாங்க. அதுவும் வெளியில் வந்துட்டு ஹிட்டானதை வந்து சொல்கிறது தானே. இவங்க எந்த விதத்தில் அப்படி சொல்கிறாங்க? ஒருவேளை வந்துட்டு இந்த கோட் வேர்டு அப்படின்னு சொன்ன விஷயங்கள் பயங்கர பிரளயத்தை உண்டு பண்ணிச்சானு தெரியல. ஆக மொத்தத்தில் இது வரைக்கும் இந்த மாதிரி bigboss ஹிஸ்ட்ரிலேயே நடக்காத ஒன்று இந்த வாட்டி நடந்திருக்கு. கொஞ்சம் பாவமாக இருக்குது. ஒருவேளை இந்த பாவம் பரிதாபங்கள் Raveena மேலே வரணும், அதனால் அவங்களுக்கு ஓட்டு வந்துட்டு அதிகப்படியாக மாறணும், இவங்களுக்கு பதிலாக வேறு யாராவது போகணும்னு நினச்சி இந்த வேலையை பண்ணுறாங்களான்னு தெரியல. பட் bigboss ஹிஸ்ட்ரியிலே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை, நடந்துருச்சு. பாவம் ரொம்ப அவமானப்பட்டு அந்த வீட்டில் இருக்கவங்களாம் வெளியே போகிற மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் இவங்க வெளியே போனது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா, தவறுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து உள்ளே வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த இவ்வளோ பெரிய தண்டனை நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.